தெய்வ திருமகன் தேவர் பெருமகன் தொடர்பாக சில பதிவுகளை நான் வெளியிடத் தொடங்கியுள்ளேன். அந்த வகையிலே அவர் தெய்வ திருமகன் என்பதற்கு ஏதுவாக ஒரு நிகழ்வு, அப்படியே அந்த நிகழ்வுதனை நாம் கூறும் பொழுது நமது மெய் சிலிர்த்து போவதை உணரலாம். ஏனெனில் இறையருள் பெற்ற நபர்களுக்கு மட்டும்தான், மனித மனித மனிதரில் புனித ஆத்மாக்களுக்கு மட்டும்தான் இது போன்ற நிகழ்வுகள் நிகழ்வது சாத்தியம். அந்த வகையிலே இந்த நிகழ்வு ஒரு முத்தாய்ப்பானது என்று கருதுகின்றேன். வடலூரில் தைப்பூச திருவிழாவின் பொழுது முதலமைச்சர் முதலமைச்சர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பேசுகிறார். இந்த இங்கு ஒரு ஏட்டுச்சுவடி உள்ளது, அது அடிகளாரின் உறவினர் வசம் உள்ளது. அந்த ஏட்டுச்சுவடியை அவர் தர மறுக்கின்றார். அந்த ஏட்டுச்சுவடியிலே அழகிய தமிழ் பாடல்கள் உள்ளதாக அறிகின்றோம். அதை அவர் தராவிடில் அது த தமிழ் உலகுக்கு கிடைக்காமலே போய்விடும் என்ற அச்சம் உள்ளது. அதை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று பேசுகிறார். அதை மீட்டெடுத்து நூல் வடிவமாக கொண்டு வந்தால் நன்றாக இருக்கும் என்று பேசுகின்றார். தேவர் பேசும்பொழுது சொல்கிறார், அந்த அடிகளாரினுடைய உறவினரை அழைத்து, தயவு செய்து இந்த ஓலைச்சுவடிகளை கொடுங்கள், நாம் வச்சேற்றி தமிழ் உலகுக்கு ஒரு நன்மை செய்வோம் என்று கூறுகின்றார். அவர் இறைவன் வந்து சொன்னால் ஒழிய அந்த ஓலைச்சுவடுகளை தருவதற்கு இயலாது என்று மறுத்துவிடுகின்றார். அவருடைய உறுதியை கண்ட தேவர் பெருமகன் அவரிடம் சொல்கிறார், இதுவரை உலகுக்கு தெரியாமல் நீங்கள் ஒளித்து வைத்திருக்கின்ற அந்த ஒன்பது பாடல்களையும் நான் பாடவா என்று கேட்கின்றார். தேவர் அப்படி கேட்டவுடன் அந்த நபர் மெய்சிலிர்த்து போகின்றார். ஆனால் தேவர் நிறுத்துவதாக இல்லை. அந்த ஒன்பது பாடல்களையும் இறைய முன்பு பாடுகின்றார். அந்த அவர் பாடி முடித்த முன்பு அந்த அடிகளாரின் உறவினர் நெடுங்காங்கடையாக தேவரின் பாதத்தில் விழுந்து, ஐயா மன்னித்து விடுங்கள், நீங்கள்தான் ராமலிங்க சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள், நான் ச தவறு செய்துவிட்டேன் என்று காலில் விழுந்து வணங்குகின்றார். தேவரோ எல்லாமே ஈசன் செயல் என்று சொல்ல ரெட்டியார் கட்டிப்பிடித்து தேவர்களின் கைகளை கண்களில் ஊற்றி கொண்டாராம். ஆம், இது போன்ற நிகழ்வுகள் சாதாரண மனிதருக்கு நிகழ்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஓலைச்சுவடுகளிலோ உறவினரின் கைவசம். அந்த ஓலைச்சுவடிகளை எவரும் பார்த்ததில்லை, எவரும் படித்ததில்லை.
எவர் என்ன இருக்கிறது என்று எவருக்குமே தெரியாது. ஆனால் ரெட்டியார் சொன்னவுடன், முதலமைச்சர் சொன்னவுடன், தேவர் அவர்கள் அதை கேட்டு அவர் தர மறுத்தவுடன் தேவர் அவர்கள் அந்த பாடல்களை ஒன்பது பாடல்களையும் கணீரென்று பாடியவுடன் அந்த உறவினர் மெய் சிலிர்த்து போய் நடுநடுங்கி, ஐயா நான் மிகப்பெரிய பிழை செய்து விட்டேன் என்று காலில் விழுந்த வரலாறை நாம் கேட்கும் பொழுது நமக்கு மெய் சிலிர்த்து போகிறது அல்லவா? ஆம், அவர் தெய்வ திருமகன் அல்லவா? தெய்வ திருமகனுக்கு உள்ளே இருக்கின்ற அந்த பாடல்கள், ஓலைச்சுவடிகள் என்ன இருக்கிறது என்று எவருக்கு தெரியும்? எவருக்குமே தெரியாது. ஆனால் தேவருக்கு தெரிந்திருக்கிறது. தேவர் அந்த பாடலை பாடுகிறதை கேட்டவுடன் அத்துணை நபர்களும் மெய் சிலிர்த்து போய் அவர் தெய் திரு தெய்வ திருமகன்தான் என்று அவர் கை கைகளை கா கண்களை ஒற்றி கொண்ட நிகழ்வுகளை நாம் கேட்கின்ற பொழுது நமக்கு மிகப்பெரிய அளவற்ற மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆம், நமது தெய்வம், நமது தேவர் திருமகன் தெய்வ திருமகன்தான். அந்த தெய்வ திருமகனுக்கு ஈடு இணை இவ்வுலகத்தில் எவரும் இல்லை என்ற இருமாப்புடன் நாம் சொல்லலாம். எமது தெய்வம், எமது இனத்தின் தெய்வம், எமது மனித குலத்தின் தெய்வம் தேவர் திருமகன்தான், தெய்வ திருமகன்தான், தேவர் திருமகன்தான், தெய்வ திருமகன்தான். நன்றி, வணக்கம்.